ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: முதன் முதலாக தமக்கு வேத அறிவிப்பு அருளப்பட்ட பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியார் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தமது மனம் பதறியவராக திரும்பி வந்தார்கள். உடனே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தம் ஒன்றுவிட்ட சகோதரரும் வேதம் கற்றவருமான வரகா பின் நவ்ஃபல் அவர்களிடம் அழைத்து சென்றார்கள். வரகா கிறிஸ்தவராக மாறிவிட்டிருந்த ஒரு மனிதராயிருந்தார். அவர் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பெற்ற வேதமான இன்ஜீலை அரபி மொழியில் ஓதி வந்தார். வரகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்கள் என்ன பார்த்தீர்கள் என்று கேட்டார். நபி அவர்கள் விவரம் தெரிவித்தார்கள். அதை கேட்ட வரகா, இவர்தான் இறைத்தூதர் மூசாவின் மீது அல்லாஹ் இறங்கச் செய்த வேத அறிவிப்பை கொண்டு வரும் நாமூஸ் வானவர் ஆவார். மார்க்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு பல சோதனைகளை சந்திக்கப் போகிற உங்களுடைய காலத்தை நான் அடைந்து கொண்டால் உங்களுக்கு வலிமையுடன் கூடிய உதவியை நான் புரிவேன் என்று கூறினார். நாமூஸ் என்பவர் பிறருக்கு அறிவிக்காமல் மறைக்கின்ற விஷயங்களை இறை கட்டளைப்படி இறைத்தூதருக்கு அறிவிக்கும் வானவர் ஆவார்.